தொண்ணூர் தொண்பயில் ரெண்டாயிரத்தி தொம்பை முப்பது நல்லபடி டெபிட் டெர்பை டெபி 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 டெபிள் இருபது முப்பது நல்லபாய் அறுபது டெபாய் தொண்ணூறு ન હોય ન હોય 48 58 40 78 80 મેલો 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 યાર ભાઈ તમ ના ભાઈ તમ ના ભાઈ તમ ના ભાઈ તમ તમારી એ વી બધી વીરભાઈ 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 યાર 166 எது எது நல்லாயிருபை டெபி டெபிஐ முப்பது நலபாய் டெபிஐ எதிர்ப்பு தொம்பது